போயிடுச்சுங்களா?
அந்த அங்கே தான் கிடக்குது. வலுவாக பிடிச்சி அமைக்கி பிடிச்சுன்னா அது திரும்ப சண்டை ஓடாமல் இருக்காங்க. ஓ, இங்கேருந்து எடுக்கலாமா?
என்ன இப்படி சண்டை போடுதுங்க? ஐயோ, சாகுதுகளா?
என்ன வெள்ளை குருவி மாதிரி இருக்குது. ஆ,
சண்டை போடுதுகளா?
ஒன்று வேற குருவியா?
சண்டை தான் போடுதுகளா பக்கிய?
இல்லை, ரெண்டு ரெண்டா மூணாப்பா? ரெண்டு தடவை
என்ன இப்படி சண்டை போடுதுங்க? ஏன் இவ்வளோ கொடூரமாக கொலை பண்ணுற மாதிரி சண்டை போடுதுங்க?
அப்படித்தான் சண்டை ஓடுவாங்க.
Three, two, one.
அந்த நேரம் இங்கே கே செல்லுக்கு கேமராவுக்கு நேரே வருது.
ம்
சொல்லி வச்சது மாதிரி வருது.
ம் ம்
அங்கே போட்டு பார்ப்போம் நல்லா இருக்கான்னு. பூரா வதையும் போச்சு.
அது குளிரில் இருக்க பூ தானே, ஓகே தான்.
ஆ
குளிரில் இருக்க பூ தான், ஓகே தான்றேன்.
எம்மே ஆத்தா
பா
தேனி
தேனியா? ம், ஓகே ஓகே ஓகே. சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு. ஏழேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ.
என்ன அநியாயம் பண்ணுறீங்க?
முத்து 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 முத்து. ஓ வெயிட்டிங் அப்படியே வச்சுருவோமா?
ஓகே.
ஆமாம், அந்த பார்த்து இதை பார்க்குறதா அதை பார்க்குறதா எதை பார்க்குறது? இங்கிட்டு போகுது அங்கிட்டு போகுது இங்கிட்டு போகுது. இதுவும் பூ தானே?
ஆமாம், வெள்ளை கலரில் பூக்கும்.
அதுக்குள்ளே ஒரு பூ என்ன இருக்குது?
அது வந்து டெய்ஸி, கெர்பரா டெய்ஸின்னு ஒரு பூ.
ஆ, பூவா பிளாஸ்டிக்கா?
பூதாப்பா. அது நம்ம நம்ம ஊர் கல்யாண மஹால்லலாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி பூ.
அதான் அந்த மாதிரி கல்யாண மேடை இதுக்கு முன்னாடி அது பண்ணுறது.
ஆமாம், ஆ அந்த மாதிரி பூ அது.
இது ஒரு கொடியா?
ஆமாம்,
இது நம்ம என்ன அது?
கொடைக்கானல் அந்த ஊர்லலாம் பார்த்துருப்பீங்களா?
ஆ
கொடைக்கானல் அந்த மாதிரி டைமில், கொடைக்கானல் அந்த மாதிரி இதில்.
ம் இதுக்குள்ளே நான் கல்லை தூக்கி போட்டிருக்கேன், இருக்கிற தண்ணியை குடிக்கிறதுக்கா?
இல்லை இல்லை, குருவி உட்கார்றதுக்கு அந்த மாதிரி போடணும்.
ஓ, தண்ணியில் உட்காந்து குடிக்கிறது.
உட்காந்து இது பண்ணுறதுக்கு. இல்லாட்டி ஆழமாக இருக்குல்ல, பயப்படுங்க.
ஆழமாக இருந்தால் உள்ளே கவுந்துருவான்.
ஆமாம் ஆமாம், அதனால் கொஞ்சோண்டு அந்த மாதிரி வச்சோம்னா அது தைரியமாக வந்து உட்காருங்க.
ம் என்ன முருங்கை முருங்கைக்காயா
ஆமாம், அந்த கட் பண்ணி விட்டேன்ல, பூரா இலை தழுத்து வருது.
எல்லாத்தையும் அது அந்த வாழை மரம் சூப்பராக வருது.
ஆமாம். ஆ ஆமாம், அது நிலத்துல இருந்தாலே நிறையா நல்லா வருது.
ஆ
நிலத்துல வச்சோம்னா நல்லா தான் வருது.
ம்
தொட்டிலன்றதுனால நம்ம சத்துமா மண் சத்து எதுவும் போடுறது இல்லைல்ல, ஃபர்டிலைஸ் பண்ணுறது இல்லைல்ல. ஆமாம்.
ம்.